ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, நம்மளை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மட்டும் தெளிவாக தெரியுது அப்படிங்கிறதான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவங்க யாரை மேலே கொண்டுட்டு போகணும், யாரை கீழே இறக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக மைண்டில் வச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவி டீம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும் மகளே, இந்த வாரம் கேப்டன்சி டாஸ்க் ரத்து பண்ணியாச்சு, அடுத்த வாரம் யார் கேப்டன், யாரை கேப்டன் ஆக்கியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியலேன்னு யோசிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கான ஒரு ஆன்சர் தான் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ள நடந்திருக்கு. அவங்களுக்கு கண்டென்ட்டுக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன எதுங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி EXCLUSIVE அண்ட் லைவ் அப்டேட் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, சரியா? ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான கேப்டன்சி டாஸ்க் முத்துக்குமரன் பண்ண ஒரு சின்ன பிழைனால அவனை காரணமாக வச்சு ரத்து பண்ணி விட்டாங்க, சரி? அந்த கேப்டன்சி டாஸ்க் கிடையாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இரண்டாவது ப்ரோமோவில் இந்த மாதிரி முத்துக்குமரன் பண்ணது நான் பண்ணது தப்பு, நான் மாற்றி பேசுனது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு விஜய் சேதுபதி இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த கேம் வந்து வேண்டாம், பவித்ராக்கு விட்டு கொடுத்தீங்க இல்லையா, அப்போ நீங்கள் விளையாட வேண்டாம், ஜனனியும் பவித்ரா ஜனனியும் ஜெஃப்ரி மட்டும் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் விளையாட விட்டு முத்துக்குமரனை விளையாட விடாமல் நிப்பாட்டி வச்சு அவர் பண்ண தவறுக்காக இருக்கலாம், இல்லை முத்துக்குமரன் விளையாண்டா ஜெஃப்ரி ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம். ஏன்னா அவங்க முன்னாடி ஆல்ரெடி பிளான் பண்ணாங்க, ஜெஃப்ரி தான் ஜெயிக்கணும், ஜெஃப்ரி இந்த பிளான் வரைக்கும் நம்ம கொண்டு வரோம், பதிமூணாவது வரைக்கும் நம்ம வாரம் வரைக்கும் நம்ம வந்து கொண்டு வரணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்துக்குமரன் விளையாட வேணாம்னு ஓரமாக நிற்க வச்சுறாங்க. இப்போ ஜெஃப்ரி பவித்ரா ஜனனி மட்டும் தான் விளையாண்டுருக்காங்க. ஆல்ரெடி விட்டு கொடுத்து விளையாடக்கூடாதுன்னு இருக்கு. ஸோ அதனால ஜெஃப்ரி வின் பண்ணலாம் கேப்டன். இந்த வாரம் கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி. இதில் என்ன கொடுமை அப்படின்னா ராயல் என்ஃபீல்டு ஜெஃப்ரிக்கு, ராயல் என்ஃபீல்டு பரிசு ஜெஃப்ரிக்கு, பொட்டியை வந்து ஜெஃப்ரிகிட்ட தூக்கி கொடுக்க போறீங்க. எல்லாத்தையுமே ஜெஃப்ரிகிட்ட கொடுத்து நீங்கள் என்னத்தை வந்து இங்கே வந்து போர்ட்ரேட் பண்ண ட்ரை, எதை ப்ரொஜெக்ட் நீங்கள் எப்படிங்கிறது இங்கே என்னத்தை ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஸோ நிறைய விஷயங்களை ஜெஃப்ரிக்கு முட்டு கொடுக்குறீங்க. இன்னைக்கு ஜெஃப்ரியை கேட்க வேண்டிய கேள்விகள் எதுவுமே கேட்கல. கேட்டால் எல்லாமே கேமு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறீங்க. ஸோ என்ன பண்ண போறீங்க, எப்படி யோசிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை மக்களே. ஸோ மக்களே, இந்த வாரத்துடைய கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி இரண்டாவது முறையாக கேப்டன் ஆயிருக்காப்புல. அதிக முறை கேப்டன் ஆனவங்களுக்கு பரிசு இருக்கு. ஸோ அந்த பரிசும் ஜெஃப்ரிக்கு தான். இப்போ இந்த வாரம் பன்னெண்டாவது வாரம் இருப்பாப்புல. இந்த வாரத்தில் நாமினேட் பண்ண முடியாது, அதனால இந்த வாரத்தில் இருப்பாப்புல. அடுத்த வாரம் ஃபுல்லாகவுமே இருப்பாப்புல, சரிங்களா? அடுத்த வாரத்தில் நாமினேட் பண்ணாலும் அடுத்த வாரம் எண்டு பதிமூணாவது வாரம் எண்டு வரைக்கும் ஜெஃப்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு இடையில பொட்டி வச்சு பொட்டியும் தூக்கி ஜெஃப்ரிகிட்ட கொடுத்துட்டு அனுப்பி விடுறதா உங்களோட பிளானாக இருக்குது. அதனால தான் விஜய் சேதுபதியுமே பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியை கேப்டன் ஆகிறதுக்கோ ஜெஃப்ரியை வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கோ இவங்க ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யோசிச்சு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறத நான் தெளிவாக இன்னொரு வீடியோவில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முக்கிய காரணம் இருக்குது. அதுக்கான காரணம் என்னங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட்ல போட்டுவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங், பை.